ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Malathy's Hot Kitchen. Friends, நாம் இன்னைக்கு சூப்பராக டேஸ்ட்டாக thakkali thokku எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் கூடலாம் சேர்த்து சாப்பிட ரொம்பவே நல்லாயிருக்கும். முக்கியமாக தயிர் சாதத்து கூட வச்சு சாப்பிட ஒரு சூப்பரான காம்பினேஷன். இதை ரொம்பவே ஈஸியாக சமைக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சரி வாங்க, இது தேவையான பொருட்களை பார்த்துப்போம். 3 பெரிய வெங்காயம், 20 பல்லு பூண்டு, அரை கிலோ தக்காளி, 2 வரமிளகா, கருவேப்பிலை. இப்போ மசாலா பொருளை பார்த்துப்போம். 1 table spoon Kashmiri chilli powder, இது கலருக்காக யூஸ் பண்ணுறேன், காரம் கம்மியாக இருக்கும். 1.5 table spoon chilli powder, 2 table spoon மல்லித்தூள், அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, தேவைக்கேற்ப உப்பு. இப்போ வாங்க நம்ம சமைக்க ஆரம்பிச்சிடலாம். ஸ்டவ் பற்ற வச்சாச்சு, கடாயம் வச்சாச்சு. கடாய் சூடாகட்டும். கடாய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெய் சேர்த்துக்க போகிறோம். கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் தொக்கு ஒரு நாள் ஃபுல்லாக வச்சு சாப்பிட நல்லாயிருக்கும். இல்லைன்னா தொக்கு ட்ரை ஆகிடும். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம சோம்பு சேர்த்துப்போம். இப்போ நம்ம பூண்டை சேர்த்துப்போம். வரமிளகா சேர்த்துப்போம். பூண்டை கொஞ்சம் லைட்டாக வதக்கி விட்டுக்குங்க. வதங்கியாச்சு. இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்துக்க போகிறோம். வெங்காயம் நான் நல்லா பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கேன், சேர்த்துப்போம். இப்போ நம்ம கருவேப்பிலை சேர்த்துப்போம். வெங்காயம் நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டே இருப்போம். கேஸை சிம்மில் வச்சுட்டே வதக்குங்க, இல்லைன்னா வெங்காயம் கருகிடும்.
பாருங்கள், வெங்காயம் நல்லா கோல்டன் ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம மசாலா பொருளை சேர்த்துப்போம். மஞ்சள் தூள், மல்லித்தூள், Chilli powder, Kashmiri powder, தேவைக்கேற்ப உப்பு. இந்த மசாலா பொருள் பச்சை வாடை போகிற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுட்டே இருப்போம். மசாலா பொருள் நல்லா பச்சை வாடை போயிடுச்சு. இப்போ நம்ம தக்காளியை சேர்த்துக்க போகிறோம். தக்காளி நல்லா பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கேன், சேர்த்துப்போம். கிளறி விட்டுப்போம். கிளறி விட்டாச்சு. இந்த தக்காளி அடிப்பிடிக்காத அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துப்போம். இந்த thakkali thokku கிரேவியாக வர்றதுக்கு நம்ம தக்காளியை நல்லா மசைச்சு விட்டுப்போம். இப்படி கரண்டியை வச்சு நல்லா குத்தி விட்டுக்குங்க. அப்போ தான் தக்காளி நல்லா மசைஞ்சு வரும். தக்காளி ஒன்றும் பாதியமும் இல்லாமல் நல்லா மசைஞ்சு வரணும். பாருங்கள், தக்காளியை நம்ம ஒன்றும் பாதியமும் இல்லாமல் நல்லா மசைச்சு விட்டுட்டோம். தக்காளி தொக்குனா இப்படி தான் இருக்கணும். பார்க்குறதுக்கே ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் இருக்குது, திக்காகவும் இருக்குது. இப்போ நம்ம டேஸ்ட்டு பார்த்துப்போம். டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குது. இது இட்லி, சப்பாத்தி, சாதம் இது கூடலாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்மளுடைய சுவையான thakkali thokku ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி சமைச்ச thakkali thokku ரொம்ப சூப்பராக வந்தது. டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருந்தது. நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். Thank you. Bye.